அனைவருக்கும் வணக்கமுங்க. ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்துங்க ஒரு அருமையான 6 பல்ல தலைச்சங்கடேரி, நல்லா பெரிய கிடேரி பார்க்குறோமுங்க. பியூர் Hf கிடேரிங்க. கிடேரியெல்லாம் ஈன்றக்கு ஒரு வாரம் 10 நாள் பிடிக்கும். இந்த மடிச்சட்டு ஃபுல்லாக வருமுங்க. நல்ல பெருங்கூட்டான கிடேரி பாருங்கள். நல்ல மடியாம்போர்ஸில் கிடேரி, நல்லா அழகான கிடேரிங்க. மடிக்காம சுத்த பத்து பாருங்க, அருமையாக இருக்குமுங்க. நல்ல மடியாம்போர்ஸில் கிடேரி. கிடேரி சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான கிடேரிங்க. நல்ல காரி சட்டை கிடேரி, மொட்டை கிடேரிங்க. நல்லா ஆன்லைனமான பெருங்கூட்டான கிடேரிங்க. நல்லா பெருவெட்டுங்க. கறவையெல்லாம் ஒரு 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. தலைச்சங்கிடேரிலேயே தண்ணி தவிர அருமையாக குடிச்சிக்குதுங்க. நல்லா இருக்குமா கிடேரி. கிடேரி லோக்கல் காட்டு மாடுங்க. கிடேரி ஹைட்டு வெயிட்டு பாருங்கள், என்ற ஹைட்டு அளவுக்கு இருக்குதுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. இந்த கெடேரி பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இந்த கெடேரி இருக்கிற இடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்குதுங்க. நான் இந்த கெடேரி பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கீழே கொடுத்துருப்பேன், அதுக்கு கால் பண்ணுங்கள், அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.